நூற்பாவுல இரண்டாம் அதிகரணம், அதில் ரெண்டாவது கூறு நாம் பார்த்தோம். அதில் பொதுவில பொது அறம், பொதுவில சிறப்பு அறம், ஒழுக்கம், அன்பு, அருள், ஆச்சாரம், உபச்சாரம், உறவு சீலம், வழுக்கிலா தவம், தானங்கள், வந்தித்தல், வனங்கள், வாய்மை, அழுக்கிலா துறவு, அடக்குமுடு அர்ச்சித்தலாதி இருக்குலா அறங்களானால் இறங்குவன் பணியறங்கள் என்று 113ல பொதுல பொது அறத்தை பார்த்தோம். 114ல பொதுவில சிறப்பு அறம், மனமது நினைய வாக்கு வழுத்த மந்திரங்கள் சொல்ல இனமலர் கையில் கொண்டு அங்கு இச்சித்த தெய்வம் போற்றி சினமுதல் அகற்றி வாழும் செயலது அறமானால் யாருக்கும் உணமொரு தெய்வம் அங்கு செயற்கு முன் நிலையாமன்றே என்று பொது சிறப்பு அறத்தை பார்த்தோம். 114. 115ல வழிபட்டார்க்கு வழிபட்ட தெய்வமே பயன் கொடுக்கும் என்பதால் ஏற்படும் இழுக்கு எண்ணெய் என்கின்ற ஐயத்திற்கு விடையாக 115 யாதொரு தெய்வம் கொண்டீர் அத்தெய்வமாகி அங்கே மாதொரு பாகனார்தான் வருவர், மற்ற தெய்வங்கள் வேதனைப்படும் இறக்கும் பிறக்கும் மேல் வினையும் செய்யும், ஆதலால் இவைகளாதான் அறிந்து அருள் செய்வான் என்றே சொன்னார். அப்போ ஒருத்தரை வழிபாடு செய்ய மற்றொருவர் பயன் கொடுத்தல் உலகத்தில் காண்டிலாம் என்பாரை நோக்கி அடுத்த பாடல்ல என்ன செய்கிறாருங்க, இங்கு நாம் சிலருக்கு பூசணை இயற்றினால் அவர்களோ வந்து வாழ்ந்தருவர் அன்றே அத்தெய்வம் அத்தனைகான் எங்கும் வாழ் தெய்வமெல்லாம் இறைவன் ஆணையினால் நிற்கும், அங்கு நாம் செய்யும் செய்திக்கு ஆணை வைப்பால் அழைப்பன். இங்கு பூசை செஞ்சா அவரா வந்து சொர்க்கத்திலையும் நரகத்திலையும் பயன் கொடுப்பாரு அப்படிலாம் இல்லை. அதுபோல தெய்வங்கள் இறைவனது ஆணை வழி நின்று என்ன செய்யும், அருள் கொடுக்கும் என்று சொன்னார். அதுல நம்முடைய பொழிப்புரையில கொஞ்சம் பெண்டிங் வச்சோம். இந்த பத்தி பாருங்க. அற்றே அக்கடவுள் மாட்டு செய்யும் கடவுளர் மாட்டு செய்யும் வழிபாடும் சிவபெருமானே ஏற்றுக்கொண்டு பயனளிப்பானாயின் பசுபுண்ணியமும் சிவபுண்ணியமாம் செல்லும் போலும் எண்ணில். இப்போ யாரை வழிபாடு செஞ்சாலும் அந்த இடத்துல யார் வருவா? சிவபெருமான் தான் வருவார்னு சொல்றீங்க, சரியா? யாரை வழிபாடு செஞ்சாலும் அந்த இடத்துல வெளிப்படுவது எது? சிவம் தான். அப்படின்னா அப்புறம் ஏங்க பசு புண்ணியம் பது புண்ணியம்லாம் வைக்கிறீங்க? பசு புண்ணியம்னா என்னது?
உயிர்கள் மாற்றி செய்கிற புண்ணியத்திற்கு பசு புண்ணியம். பதி புண்ணியம்னா இறைவன் மாற்றி செய்கிற புண்ணியம். பொதுவா அப்படி ஒரு செய்தியில விரிவாலாம் இருக்கு. சரியா? அப்போ சிவபெருமானை நோக்கி செய்கிற புண்ணியத்திற்கு என்ன புண்ணியம்னு பேரு? பதி புண்ணியம்னு பேரு. அப்போ உயிர்கள் மாட்டுனா இதெல்லாம் உயிர் வர்க்கம் தானே. யாரு? மாரியம்மனோ காளியம்மனோ எந்த கடவுளும் என்னது, எல்லாம் உயிர் வர்க்கம் தான், பசு வர்க்கம் தான். அப்ப பசு வர்க்கத்தின் மீது நாம் செய்கிற பூசை அதுக்கு என்ன பேரு? பசு புண்ணியம்னு பேரு. பசு வர்க்கத்தின் மேல செஞ்சா பசு புண்ணியம். சிவபுண்ணியம் என்பது பெருமான் மேல செய்யறது. எங்க இங்க பசு புண்ணியம் செஞ்சாலும் அங்க யார் நிக்கிறா? சிவபெருமான் தானே நிக்கிறாரு. அப்போ நான் பசு புண்ணியம் செஞ்சாலுமே அது என்னவாகணும்? பதி புண்ணியமா தானே ஆகணும். புரியுதா இல்லையா? இங்க சிவபெருமான் நிக்கிறார், நேரா நிக்கிறார். இங்க பின்னாடி நிக்கிறார். இங்க செஞ்சா பதி புண்ணியம், இங்க செஞ்சா பசு புண்ணியம். எங்க இங்கேயும் சிவபெருமான் தாங்க நிக்கிறார், இங்கேயும் சிவபெருமான் தான் நிக்கிறார். இங்க செஞ்சா என்ன, அங்க செஞ்சா என்ன? அருள் செய்வது இங்கேயும் சிவபெருமான் தான் செய்யறாரு, அங்கேயும் சிவபெருமான் தான் அருள் செய்யறாரு. அப்புறம் எதுக்கு பசு புண்ணியம் பசு புண்ணியம்னு ரெண்டா பிரிக்கிறீங்க? எங்க என்ன செஞ்சாலும் அதுக்கு என்ன பேரு? பதி புண்ணியம்னு சொல்லக்கூடாதா? கேள்வி கேட்டா தானே இருக்கு. கேள்வி புரியுதாமா? அப்ப அப்படியே வச்சுக்கலாமா? வச்சுக்கலாமா? வைக்கக்கூடாது. ஏன் அதுக்கு சொல்றாரு? பசு புண்ணியம் சிவபுண்ணியம் என பாகுபட்டது செய்வோர் கருத்து வகையால் அன்றி கொள்வோர் கருத்து வகையால் ஆகலான், கருத்து வகையால் ஆகலான் செல்லாமையான் என விடுக. ஏன் அங்க சிவபெருமான் தான் நிக்கிறாரு, சிவபெருமான் தான் நிக்கிறாரு. நீ என்ன நினைச்சு கும்பிடுற? நீ சிவபெருமான் நினைச்சியா? நீ மாரியம்மன் தானே நினைக்கிற. நீ சிவபெருமான் நினைச்சு கும்பிட்டீங்கன்னா அது சிவன் தான். நீ மாரியம்மன் நினைச்சீன்னா அங்க என்ன வரும்? மாரியம்மன் தானே வரும். அப்போ வாங்குற ஆள் யாரா வேணாலும் இருக்கட்டும், நீ என்ன நினைச்சு கொடுக்கிற? நீ சிவம்னு நினைச்சு கொடுத்தீன்னா சிவபுண்ணியம், நீ மாரியம்மன் நினைச்சு கொடுத்தீன்னா பசு புண்ணியம். புரியுதா இல்லைங்களா? அப்போ செய்பவர்கள் எந்த கருத்துல நின்று அதை செய்யறாங்க, அதை வச்சுதான் என்ன உண்டு, அந்த பயன் உண்டு. எனவே கருத்து என்பது செய்வோர் கருத்தே அன்றி கொள்வோர் கருத்து இல்லை. கொள்வோர் யாரு? இங்க கொள்வோன் யாரு?
கொள்வோன் யாரு? பெருமான். கொள்வோன் பெருமான், செய்வோன் வினை செய்யக்கூடிய ஆன்மா. செய்யறவன் முனியப்பன் நினைச்சா முனியப்பன் தான், காளியம்மன் நினைச்சா காளியம்மன் தான், இல்லைங்களா? நீங்க அதுக்கு ஒரு உதாரணம் நமக்கு திருமுறையிலே இருக்கு. கன்றாப்பூர்ல நடுதறி முளைக்குச்சியை பார்த்து என்ன செஞ்சாங்க? பெருமானே நினைச்சாங்க. அங்க பெருமான் வந்துட்டார். இப்போ முளைக்குச்சி கும்பிட்ட புண்ணியமா வந்துச்சு. சிவபெருமான் நினைச்சதுனால அங்க சிவம் வந்துருச்சு. புரியுதா? அப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் அங்க பயனே அன்று. அதுதான் நம்ம வினை சொல்லுகிற போது ஏற்கனவே பலமுறை சொல்லி இருக்கிறோம். முள்ள ஒண்ணு நினைச்சுக்கிட்டு வெளியே ஒண்ணு செய்யறோம். இவன் நல்லா இருக்கணும்னு நினைச்சிட்டு திட்டுறோம், நல்லா இருக்கணும்னு நினைச்சு திட்டுறோம். இது புண்ணியமா பாவமானா? நல்லா இருக்கணும்னு நினைச்சதுனால அது புண்ணியம்தான். இதே அவன் கெட்டு போகணும்னு நினைச்சுக்கிட்டு முன்னாடி என்ன செய்யறோம்? ஆகா ஓஹோ அப்படின்னு பாராட்டுறோம். பாராட்டுறதுனால என்ன வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா புண்ணியம் வருமா பாவம் வருமானா? பாவம் தான் வரும். ஏன்னா கருத்து என்னவோ அதுதான். கருத்துக்கு தான் பயனே அன்றி செயலுக்கு பயன் இல்லைன்னு சொல்ல முடியாது. வெயிட்டேஜ் எதுக்கு இருக்கு? கருத்துக்கு தான் வெயிட்டேஜ். செயலுக்கு வெயிட்டேஜ் இருக்கான்னு கேட்டா கருத்தை விட குறைவு, கருத்தை விட குறைவு. எனவே இப்ப நான் மனசுல நல்லா இருக்கணும்னு நினைச்சு நல்லா இருங்கன்னு நான் சொன்னேன்னா கருத்தும் நல்லா இருக்கட்டும்னு இருக்கு, செயலும் நல்லா இருக்கட்டும்னு நினைக்கிறது. இது 100% நல்வினை ஆயிடும். இப்போ மனசுல நல்லா இருக்கணும்னு நினைச்சிட்டு வெளியே திட்டுனேன்னு வச்சுக்கோங்க, கருத்துக்கு வெயிட்டேஜ் அதிகம். ஆனா செயல் என்னவா இருக்கு? வெறுக்கிற மாதிரி இருக்கு. வெறுக்கிற மாதிரி ஒரு செயல் செய்யறேன், ஆனா கருத்துல என்ன நினைக்கிறேன்? நல்லா இருக்கட்டும்னு நினைக்கிறேன். இப்ப என்னுடைய வினை நல்வினையா தீவினையான்னு கேட்டா பெரும்பான்மை நல்வினையாகவும் சிறுபான்மை தீவினையாகவும் இருக்கும். தீவினை கலப்பதுல இருக்கும். இந்த நல்வினையில என்ன இருக்கும்? தீவினை கலப்பு கொஞ்சமாவது இருக்கும். 100% கிடையாது, கொஞ்சம் இருக்கும். அதே மாதிரி நம்ம மனசுல கெட்டதை நினைச்சுக்கிட்டு வாயில நல்லதை சொல்றோம். இப்ப அந்த உயிர் என்ன செய்யுது? சந்தோஷப்படுது. நான் பாராட்டுறேன், இப்போ அந்த உயிர் சந்தோஷப்படுதா இல்லையா? ஆனா மனசுக்குள்ள என்ன நினைச்சிட்டு இருக்கிறேன்? வஞ்சத்தை வச்சிருக்கிறேன். நான் வஞ்சத்தை நெஞ்சுக்குள்ள வச்சிருக்கிறது யாருக்கு தெரியாது? அந்த உயிருக்கு தெரியாது. இது பாராட்டுறான்னு நினைச்சிட்டு அவங்க சந்தோஷப்பட்டாங்க. இப்ப சந்தோஷப்பட்டதுனால ஒரு நல்வினை இருக்கா இல்லையா? அந்த உயிர் சந்தோஷப்படுற மாதிரி பேசியாச்சு. இதுக்கு ஒரு நல்வினை வருமா வராதானா? வரும். ஆனா மனசுக்குள்ள வஞ்சம் இருக்கா இல்லையா? அந்த தீவினையும் வரும். இதுல எதுக்கு வெயிட்டேஜ் அதிகம்னு கேட்டீங்கன்னா தீவினைக்கு தான் வெயிட்டேஜ் அதிகம். நினைப்புக்கு தான், செயலுக்கு கம்மி தான். புரியுதா இல்லைங்களா? கெட்டதே நினைச்சு கெட்டதையே செஞ்சோம்னா 100% தீவினை. அப்போ அது ஒவ்வொன்றுக்கும் என்ன உண்டு? ஒவ்வொன்றுக்கும் ஒரு வெயிட்டேஜ் உண்டு. அந்த வகையில அறிவுக்கும் செயலுக்கும் வேறுபாடை காட்டுறார்.
நிற்பது என்னும் ஒருமை அத்தொழில் மேல் நின்றது. நிற்பது என்னும் தொழில், அந்த ஒருமை தொழில் மேல் நின்றது. இங்கு நாம் சிலருக்கு பூசனை ஏற்றினால் அவர்களோ வான் தருவர் அன்றில் அத்தெய்வம் அத்தனைகான். நிற்பதுன்னு எங்க வருது?
நிற்பது மூணாவது, இறைவன் ஆணையினால் நிற்பது.
நிற்பது. நிற்பது என்பது என்னதுங்க? ஒருமை. ஒருமை நிற்பது நிற்பன அப்படின்னு சொல்ற. நிற்பனை எது? நிற்பது எதுங்க? இறைவன் ஆணையினால் நிற்பது எது?
இறைவன்.
மற்ற தெய்வங்கள்லாம், மற்ற தெய்வங்கள் எல்லாம் நிற்பது. தெய்வங்கள் எல்லாம் அப்படின்னா பன்மையில சொல்லணுமா இல்லையா? இங்க ஒருமையில சொல்றார், நிற்பதுன்னு சொல்றாரு. ஏன் சொல்றாருன்னா தொழில் மேல் நின்றது. நிற்பது என்பது நிற்கிற தெய்வங்கள், அது செய்யற தொழில் மேல நிற்கிறது. தெய்வத்தை சொல்லணும்னா என்ன சொல்லணும்? நிற்பன தெய்வங்கள் நிற்பன அப்படின்னு சொல்லணும். நிற்பதுன்னா ஒருமை. அந்த ஒருமை ஏன் சொல்றாருன்னா தொழில் மேல் நின்றதுன்னு இலக்கணம் சொல்றார். சரி, இவை நான்கு செய்யுளானும் ஈசன் இடும்பணி நாம் செய்தலால் நூணங்கள் அதிகமாறும் அவை நோக்கி நுகர்விக்குமாறும் பொது வகையானும் சிறப்பு வகையானும் தெரித்து உணர்த்தப்பட்டது. அப்போ புண்ணிய பாவம், நூணம்னா என்னது? புண்ணிய பாவம். நூணங்கள் என்பது புண்ணிய பாவம். அந்த புண்ணிய பாவங்களை நாம் செய்யும் முறையும் அதன் வழியாக நமக்கு இறைவன் அதை ஏற்றுக்கொள்கின்ற முறையையும் 4 பாட்டில் சொல்லிட்டார். 113, 14, 15, 16 என்ற 4 பாடல்ல காட்டினார். இனி நூணங்கள் அதிகமாதப்படும் விசேடம் கூறுகின்றார். பாவ புண்ணியத்தினுடைய சிறப்பு இலக்கணம்.
சரி.
அதான் சொன்ன ஏற்கனவே, இதுவரைக்கும் சொன்னது பொதுவில் பொது, பொதுவில் சிறப்பு.
பொதுவில்
இப்ப என்ன சொல்றாரு?
சிறப்பு அறம்.
சிறப்பு அறம் சொல்றார். சிறப்பு அறத்தை இந்த பாட்டுல சொல்லுகிறார். 3 பாட்டு.